Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோவான் புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனம். அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல நாங்க அன்பு செய்கிறோம், சிநேகிக்கிறோம்னு சொல்லி ஒரு கூட்டம் என்ன செய்யறோம்னா மற்றவங்களை எப்படி மோசம் போக்கலாம்னு சொல்லி தெரியுது. ஆனா இயேசுவுக்கு அன்பு எப்படிப்பட்ட அன்புன்னா பாருங்க, ஒரு மனிதன், ஒரு அவருக்கு ரெண்டு சகோதரி, ஒரு அந்த ரெண்டு அக்கா இருக்காங்க. அதுல கடைசி தம்பிக்கார் இருக்கிறாரு, அவர் பேர் லாசரு. அவர் என்ன செய்யறாருன்னா, ஆண்டவர் ரொம்ப நேசிச்சார் அந்த மகனை, அந்த பையனை ரொம்ப நேசிச்சாரு. அப்படி இருக்கும்போது அந்த பையன் இறந்து போனான். இறந்து நாலாமத்த நாள் கல்லறை தோட்டத்துல அவன் அந்த பையனை அடக்கம் பண்ணியிருக்காங்க. இயேசு அங்க போகும்போது அந்த சகோதரி ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, இயேசப்பா நீங்க இங்க இருந்தீங்கன்னா அவன் உயிரோட பிழைச்சிருப்பானேன்னு. இயேசு அந்த இடத்துல கூட இருந்து என்ன செய்யறாராம், இதுக்கு முந்தின வசனம் பார்த்தா கண்ணீர் சிந்துறாராம். ஒரு நல்ல நண்பர்களா இருந்தா பாருங்க, உங்க ஸ்கூல் வாழ்க்கையில, காலேஜ் வாழ்க்கையில நீங்க படிக்க போற இடத்துல சின்ன வயசுல இருந்து இந்த நாள் வர எல்லா ஃப்ரெண்டும் நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எத்தனையோ ஒரு மண் மறைந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் இறந்து போயிருப்பாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்களா, இன்னும் எத்தனையோ பேர் எங்க இருக்காங்க நமக்கே தெரியாது. ஆனா இந்த உலகத்தை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நல்ல நண்பர்களை நம்ம சம்பாதித்துக் கொள்ளணும்னு சொல்றாரு. அது முந்தி வேற ஒரு வசனம். ஆனா சொல்றேன், இந்த இந்த சம்பவத்துல என்ன போட்டிருக்குன்னா, அவர் அந்த மரித்த லாசரு என்ப அந்த மனுஷனை, அந்த பையனை, அவன் வந்து ஏசப்பா ஃப்ரெண்டா இருக்கிறான், ஒரு தோழனா இருக்கிறான். அந்த சிநேகிதன், எல்லாரும் சொல்றாரு சிநேகிதன். அப்ப சிநேகிக்கிற அந்த மனுஷன் என்ன சொல்ற, உயிரோட எழுப்புறாரு. அதுல போட்டு பாருங்க, வசனத்தை திருப்பி வாசிப்போம். உம் அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். ஏன்னா இது ஏசப்பா அவனுக்காக கண்ணீர் சிந்துறாரு. உண்மையான இந்த உலகத்தில் உள்ள நம்ம நண்பர்கள் யாராச்சும் செத்து இறந்து போயிருந்தாங்கன்னா, செத்து போயிருந்தாங்கன்னா நம்ம யோ அந்த நண்பர்களை யோசிக்கும் போதெல்லாம் யோசித்து பாருங்க, அவங்கள நினைச்சு ஏதாச்சும் அப்படி என்னைக்காச்சும் சிந்திச்சுன்னா கண்டிப்பா ஒரு சொட்டு கண்ணீர்னாலும் வடிப்போம். ஏன்னா அவங்க நம்ம ஜீவனா இருந்த நண்பர்களா இருப்பாங்க. இந்த உலகத்துல இருக்கிறவரை ஒரு சகோதர சகோதரனை காட்டிலும் அண்ணன் தம்பியை காட்டிலும் அதிகமாக நேசிக்கிற நண்பர்கள் உண்டுன்னு பைபிள்லேயே போட்டிருக்கு. அதனால நண்பர்கள் வந்து இந்த உலகத்துல நம்ம கூட ரொம்ப முக்கியமானவங்க தான். ஹல்லேலூயா. ஏன்னா அநேக காரியத்துல சகோதரர்கள் ஒருவர் பாம்பேல இருப்பாங்க, கல்கட்டா எங்கேயோ தூரத்துல இருப்பாங்க. ஆனா பக்கத்துல உள்ள நண்பர்கள் தான் எல்லா காரியத்திலும் நம்ம சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதனால எந்த விஷயத்தும் அநேக நண்பர்களை உங்க வாழ்க்கையில சம்பாதித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, நீங்க இங்க இருந்தீங்கன்னா உயிரோட காத்திருக்கலாமேன்னு அந்த சகோதரி சொல்றா. ஆனா இயேசப்பா என்ன செய்யறாரு? அடுத்த வசனத்துல என்ன போட்டிருக்குது? இயேசு மறுபடியும் தனக்குள்ளே கலங்கி கல்லறை இடத்துக்கு வந்தார். அது ஒரு குகையா இருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. ஒன்னு பக்கத்துல உள்ள சொல்றாரு, அந்த கல்லெல்லாம் எடுத்து மாத்துங்கன்னு சொல்லி அந்த கல் வைக்கப்பட்டிருந்த கல்லெல்லாம் மாத்திட்டு லாசருவே வாங்குறாரு. உடனே அந்த அந்த வாலிபன், யாருக்கு ஒரு ஃப்ரெண்டு, அந்த தோழன், அவர் வந்து அப்படி வெளியே வாராரு. எப்படி யோசிச்சு பாருங்க, நம்மளால அதை செய்ய முடியாது. ஆனா நம்ம என்ன செய்யணும்?
ஆண்டவருக்கு நண்பராட்டு ஏசப்பா ஏசப்பான்னு அவரே நம்பி போனோம்னா அவர் நம்முடைய நம்முடைய காரியங்கள், நம்ம குடும்பங்கள், தொழில் எல்லா காரியத்திலையும் நம்ம கூட இருப்பாரு. எந்த சூழ்நிலையும் நான் நஷ்டப்பட்டு போனேன், அழிஞ்சு போனேன் எல்லாம் சொல்லுவாங்க, இவன் மண்ணா போயிட்டான், நாசமா போயிட்டான், அப்படி போயிட்டான், இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆண்டவர் விடவே மாட்டாரு. நம்ம எந்த சூழ்நிலை எங்க விழுந்திருந்தோமோ அந்த விழுந்த இடத்துல இருந்தே எழும்ப செய்வாரு. ஏன்னா ஒரு மரத்துல உள்ள விதைய நீங்க மரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிளாமலை பிளாமரம் இருக்கு, சக்க மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரத்துல நிறைய பழங்கள் அப்படி கீழே விழும். அழுகி கீழே உள்ள நேரத்துல அதுல உள்ள அந்த கொட்டைகள் இருக்குல்ல, அந்த விதைகள், அது கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மூடை சுத்தி சுத்தி வளர்ந்துட்டே இருக்கும். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அதுக்கு அதுக்கு தன்மை அது காமிச்சிரும். அடுத்ததான் அதுக்கு குட்டிகள், அது குட்டி விதைகள்ல இருந்து வளர்ந்துட்டே இருக்குது. அதே மாதிரிதான் உண்மையான நட்புங்கிறது ஒரு ஜீவனை கொடுக்கிற சிநேகம் போல. அது நண்பர்கள், அது ஆண் நண்பர்களா இருந்தாலும் பெண் நண்பர்களா இருந்தாலும் எல்லா நண்பர்கள், பெண்களுக்கு பெண் நண்பர்கள் இருப்பாங்க, ஆண்களுக்கு ஆண் நண்பர்கள், ஏதோ ஒரு நட்பு என்னைக்கா இருந்தாலும் ஜீவனை கொடுக்கறது மாதிரி உள்ள நட்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரேரு, ரொம்ப கஷ்டம். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் அப்படிப்பட்ட நண்பு நமக்கு ஏசப்பாவை அப்பான்னு கூப்பிட்டோன்னா அப்பாவா இருக்கிறாரு, அம்மாவுன்னு கூப்பிட்டா இந்த உலகத்துல அம்மா அப்பா கடந்து போறாங்க, அவரை அம்மாவா இருக்கிறாங்க. நம்மள ஒரு தோழனா நினைச்சா, அவரை தோழனா நினைச்சா அவர் நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறாரு. இந்த உலக ஃப்ரெண்டு கூட ஒருவேளை நம்மளை மிஸ்யூஸ் பண்ண பார்ப்பாங்க, ஆனா ஆண்டவர் அப்படி பண்ணவே மாட்டாருங்க. ஹல்லேலூயா. ஏசப்பா பாருங்க, நாற்பதாம் வசனத்துல இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்றார். எப்படின்னா அந்த லாசரு அந்த ஃப்ரெண்டை உயிரை கத்து எழும்புக்கு முன்னாலே அவர் சொல்றா, ஆண்டவர் நீர் இங்கே இருந்திருந்தா கண்டிப்பா அவனை திருப்பி எடுத்துருக்கலாம், இல்லாட்டி ஆண்டவர் வருகையில அவனை கொண்டு வரான்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நம்புறேன்னா, கடவுளை நீ நம்புறேன்னா நூத்துக்கு நூறு நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நம்ம ஆண்டவரை நூற்றுக்கு நூறு நம்பினோம்னா ஆண்டவர் கைவிடவே மாட்டார். நம்ம அங்க பாதி சேற்றுல பாதி நல்ல நிலத்துல காது பாலு பாதின்னு வைக்க கூடாது. ஏன்னா ரெண்டு வள்ளம் த தண்ணியில மிதக்கிறோம், ஒரு குளத்துல ரெண்டு வள்ளம் இருக்கு, ஒரு வள்ளத்துல கால் வச்சா தப்பிச்சிருவோம், அங்க ஒரு காலு இங்க ஒரு கால் வைக்கப்படாது. அதா இருக்குமோ, ஒருவேளை இதா இருக்குமோ, அப்படி ஒரு நாளும் சிந்திக்கப்படாது. ஏன்னா ஏசப்பாவை நம்ம நம்பிட்டோம்னா நூத்துக்கு நூறு ஃபெய்த்தா அவருக்கு மேலே நம்பி வச்சுக்கிட்டோம்னா அவர் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா காரியங்களையும் அவர் பார்த்துக் கொள்வார். தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அதுபோல ஆண்டவர் இன்னொரு வசனம் அதுல பாருங்க, அவர் வச அவர் சொல்றாரு, அவரு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து, எப்படி பாவ அடிமைத்தனத்திலிருந்து சாபத்திலிருந்து எல்லா காரியத்திலிருந்து நொறுக்கப்பட்ட நிலை, நொந்த நம்ம நொந்து சொல்லுவாங்க, நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டான்னு சொன்னாங்களே, அப்படி சொல்லுவாங்களே, நொந்து போய் வெந்து போய் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் அனுபவிச்சு இனி இது செத்து போன வாழ்க்கை, ஒருவேளை செத்து போனா நலமா இருக்குமே அப்படியெல்லாம் நினைச்சிட்டு ஒருவேளை இந்த செய்தி நீங்க பார்த்து கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன், நம்ம உயிரை மாய்த்து கொள்வதற்கு எந்த அந்த இந்த உலகத்துல யாருக்குமே அதிகாரம் கிடையாது. தேவன் தந்த ஜீவனை தேவனே எத்தனை வயசு வரை வச்சிருக்காரோ அப்ப தேவனை கொண்டு போயிருவாரு. அதை விட்டு அதுக்கு மேல தற்கொலை பண்ணுவதற்கோ ஏதாவது மாற்றிக்கொள்வதற்கோ எந்த நம்ம அப்படி எத்தனையோ முயற்சி பண்றாங்க, ஆனா அது முடியாது. அப்படி போனோம்னா நம்ம நரகத்துக்கு தான் போவோம் தேவ பிள்ளை. அதனால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் கைவிட்டு மாறி போயாச்சுன்னு சொல்லிட்டு உயிரை மாற்றிக்கொள்ள இறுதியும் நம்ம இறங்கவே கூடாது. ஏன்னா தேவன் நமக்காக ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. சிலவங்க திருமண வயசாயிருக்கும், திருமணம் இத்தனை வயசு வரை திருமணம் முடியல. என் வயசுல உள்ளவங்களுக்கு எல்லாம் எத்தனையோ இருக்கு பிள்ளைகள் இப்படி படிச்சு பெரிய பெரிய பிள்ளைங்கள் இருக்குது, நான் இப்படி இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்க கூடாது. ஏன்னா ஏற்ற நேரம் வரும்போது நமக்கான வாழ்க்கை துணையை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. குடும்பத்தை கொடுக்கிறது ஆண்டவர், மனைவியை கொடுக்கிறது ஆண்டவர், புருஷனை கொடுக்கிறது ஆண்டவர். நல்ல தாய் தகப்பனுக்காக நம்ம ஜெபிக்கிறீங்களே, எந்த தாய் தகப்பனும் உங்களுக்கு கிடைச்ச தாய் தகப்பனுக்காக அனுதினம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாக இயேசு கிறிஸ்து போகும்போது அவர் நூத்துக்கு நூறு அவருக்கு மேல ஃபெய்த் விசுவாசம் வைக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், பிரதிகூலம் வந்தாலும் எல்லாத்தையும் மாற்றி நம்ம வாழ்க்கையை இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டது போல பாவம், சாபம், நஷ்டம், கஷ்டம், போராட்டம், வியாதி, பிரச்சனைகள் இருந்து அவரால் மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். ஆண்டவர் மேல சிநேகம் வைக்க வைக்க, அந்த அன்பு வைக்க வைக்க ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டாரு, என்னையும் கைவிட மாட்டாரு. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நான் ஏதோ கைவிடப்பட்ட நிலையில இருக்கேன், செத்து போன வாழ்க்கையில இருக்கேன், நொந்து போய் இருக்கேன், வெந்து போய் இருக்கேன், நான் தனிமையா இருக்கேனே, நான் இப்படியா தாய் தகப்பன் இருந்தா அனாதையை போல இருக்கிறேனே, ஒருவேளை தாய் தகப்பன் இல்லாமலும் நீங்களே இருக்கலாம். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏசப்பா ஆண்டவரே நீரே என்னுடைய தாயும் தகப்பனுமா இருங்க ஏசப்பான்னு சொல்லி அவரை ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், சந்தோஷம் இல்லாத சூழ்நிலைகள், சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி, வருத்தத்தையும் ஆண்டவர் எல்லா வருத்தத்தையும் மாற்றி ஆண்டவர் சந்தோஷமாய் சமாதானமா இருக்க வைக்க ஆண்டவரால் மட்டும் முடியும். ஆண்டவரை மட்டும் பிடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. நீ ஜெபிப்போமா? எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையிலும் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னீரே தகப்பனே. ஏசப்பா, அந்த அருமையான வேளையிலும் அப்பொழுது யூதர்கள், இதோ இவன் அவனை இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார், அதே போல இந்த நாட்கள் உண்மையில் உள்ள அன்பு, லவ், ஆண்டவர் சிநேகம் எங்களை பெருக உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர், இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே எதை இழந்திருந்தாலும் எல்லாம் இழந்தவதை திருப்பி கொடுக்கிற ஆண்டவர் இந்த பிள்ளைகளை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.